திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய முப்பத்து இரண்டாவது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய இரண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. தெய்வநாயகன் நீரு அணிமேனி போல் சென்று பவ்வம் மேய்ந்து உமைமேனி போல் பசந்து பல்லுயிர்க்கும் எவ்வம் மாற்றுவான் சுரந்திடும் இன்னருள் என்ன கவ்வை நீர் சுரந்த எழுந்தன கனைகுரல் மேகம். தெய்வநாயகன் நீரு அணி மேனி போல் சென்று, எல்லோர்க்கும் தெய்வமாக வீற்றிருக்கின்ற சிவபெருமான் போல் நீரு அணி மேனி போல் சென்று, சிவபெருமானுடைய திருமேனி முழுக்க திருநீறு பூசியிருப்பார். அதுபோல வெண்ணிறத்திலே சென்று பவ்வம் மேய்ந்து உமைமேனி போல் பசந்து, அங்கே கடலிலே சென்று அந்த கடல் நீரையெல்லாம் உறிஞ்சி எடுத்து உமையம்மை போல் மேனி கருத்து பல்லுயிர்க்கும் எவ்வம் மாற்றுவான் சுரந்திடும் இன்னருள் என்ன கவ்வை நீர் சுரந்து எழுந்தன கனைகுரல் மேகம். எல்லா உயிர்களுக்கும் அவர்களுடைய பிறவி துன்பத்தை நீக்கக்கூடிய பெருமான் எவ்வாறு அருள் புரிகின்றாரோ அவருடைய திருவருள் போல, திருவருட்சக்தியாக இருக்கக்கூடிய உமையம்மை இவனுடைய அருள் போல இங்கே நீரை மழையாக பொழிந்தன இடி இடி முழக்கத்தோடு அந்த மேகங்கள் என்று சொல்லி அந்த மேகத்தினுடைய இயல்பை சிவபெருமானும் உமையம்மையுமாக இருக்கக்கூடிய நிகழ்வினை எடுத்து இயம்புகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.